தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகங்கிற பெயரை வந்து சேதப்படுத்துவது, பலகீனப்படுத்துவது என்னுடைய நோக்கம் அல்ல. களப்பணி ஆற்றுவதற்கு ஒரு தற்காலிக தளமாகத்தான் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை வந்து வைத்திருக்கிறோம்.
அவரோட இயக்கத்துல இருந்து வெளியில வந்து புதிய இயக்கம் ஆரம்பிக்கிறீங்க. இதை பார்க்கும்போது அதிமுகல இருந்து வெளியில வந்து அமமுக டிடிவி தினகரன் ஆரம்பிப்பாரு. ஆனா அவரோட அல்டிமேட் கோல் வந்து கட்சியை வந்து ரிஃபார்ம் பண்றது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரிதான் இருக்கு நீங்க சொல்றது.
இல்ல, அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃபரெண்ட் என்னன்னா, இன்னும் சொல்ல போனால் ஜவஹர்லால் விட அதிகமாக நான் களப்பணியாற்றியவர். அவர் அந்த காலங்களில் எல்லாம் கல்லூரியில பணியாற்றி கொண்டிருந்தாரு. அவர் 2009 தேர்தலில் நிற்பதற்காகத்தான் அவருடைய பதவியை ராஜினாமா பட்டார். அப்ப அப்படி வரும் பொழுது தேர்தலுக்காக அதை காம்ப்ரமைஸ் பண்ணணும் என்பதற்காக நடிக்கிறார்கள் முஸ்லிம்களே.
யார சொல்றீங்க நீங்க? ஓகே, நீங்க ஜவஹர்லால் அவர்களை ஒரு எக்ஸாம்பிளா சொல்றீங்களா இந்த விஷயம்?
ஜவஹர்லால் மட்டும் இல்ல, எல்லா தேர்தலில் நிற்கக்கூடிய முஸ்லிம்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த தேர்தல் பாதை எந்த அளவுக்குன்னா, எல்லா கோயில்களையும் போய் இவங்களும் பங்கு பெறணும் என்கிற ஒரு நிலை வருவது என்பது ஒரு முஸ்லிமினுடைய நிலை அல்ல.
வந்து அவர் வந்து ஒரு தொகுதியுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு பாபநாசத்துல. சோ அதுல வந்து கோயில்கள் அதிகமா உள்ள பகுதி அது. சோ அந்த இடத்துல வந்து முக்கியமா இந்து சமய அறநிலைத்துறையை வந்து வலியுறுத்தி நிறைய கோயிலுக்கு வந்து லைட் போடுற விஷயங்கள்லாம் வலியுறுத்தி சக்சஸ் ஆக்கியிருக்காரு. ஆனா இது வந்து ஆனா நம்பிக்கையும் தாண்டி இது வந்து அவருடைய பொறுப்பு இல்லைங்களா?
அதெல்லாம் செய்யணும் சார். சார், அது வேற இது வேற. இங்க பாருங்களேன்,
வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் முன்னாள் வக்ஃபு வாரிய தலைவருமாகிய திரு ஹைதர் அலி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாழ்க, நல்லா இருக்கேன்.
திரு ஹைதர் அலி அவர்கள் வந்து தமுமுகல இருந்து வந்து ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க?
1995 தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் புனரமைப்பு செய்யப்பட்டது. அந்த புனரமைப்பின் போது பல சகோதரர்கள் இணைந்துதான் அந்த புனரமைப்பு செய்தோம். அந்த புனரமைப்பிலிருந்து நான் ஆரம்பத்தில் தலைமை செயலாளராகவும் பிறகு பொதுச் செயலாளராகவும் நான் பணியாற்றி வந்தேன். அதாவது 2009 வரை இப்பொழுது தலைவராக இருக்கிற ஜவஹர்லால் அவர்கள் வாணியம்பாடி கல்லூரியில பணியாற்றி கொண்டிருந்தார். அப்ப 2009 பிப்ரவரி மாதம்தான் மனிதநேய மக்கள் கட்சியை உருவாக்கினோம். அதுவரை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அது முழுமையாக அது நான் தான் இருந்து நடத்தி கொண்டிருந்தேன்.
அவர் வந்து 2009 தேர்தல் நிற்பதற்காக அவர் அவருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஓய்வு பெற்று வருகிறார். அதிலிருந்தே அவர் என்னை வந்து ஓரங்கட்ட வேண்டும் என்று அவர் சில காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய குழு குழுவாக சில பேரை சேர்த்து கொண்டு அவர் சில பணிகளை செய்து கொண்டிருந்தார். அது எனக்கு தெரியும். ஆனால் நாளடைவில் அது வந்து நாங்கள் வந்து ஒரு பைலாவில் ஒரு காலம் வச்சிருந்தோம். 3 முறைக்கு மேல் பொறுப்பில் இருப்பவர்கள், தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், இந்த பொறுப்புகளில் உள்ளவர்கள் 4வது முறையாக வரக்கூடாது அப்படின்னு ஒரு வைத்திருந்தோம். சரி, அதுவரை நம்ம இருந்தோம். இருந்துட்டு அப்புறம் மூத்த தலைவருங்கிற அடிப்படையில் 2 பேருமே வந்தோம். ஆனால் அவருக்கு வந்து பதவி இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலையில பைலாவை மாற்றணும்னு சொன்னார். பைலாவை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி நான் ஃபைட் பண்ணேன். அதாவது பைலாவை மாற்றுறது என்பது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நம்ம மீறுவதாக இருக்கும், இளைஞர்கள் வரணும் அப்படின்னு சொல்லி அப்பவே வந்து போராட்டத்திற்கு இடையில தான் தலைவராக வேறொருத்தரையும் பொதுச் செயலாளராக இருத்தரையும் பண்ணி நாங்கள் 2 பேருமே வந்து மூத்த தலைவர்களாக இருந்தோம். இருந்த பிறகு அதில் எப்படி நுழையணும்னு மறுபடியும் பைலாவை மாற்றிட்டு அப்ப திண்டுக்கல்லில் நடந்த பொதுக்குழு மூலமாக அவர் தலைவராக வர்றாரு. நான் பொதுச் செயலாளர் வர வேண்டும் மக்கள் நான் சொன்னா வரமாட்டேன், அதை சட்டத்திட்டத்தை நம்ம வந்து நாமளே நடைமுறைப்படுத்தட்ட சரியா இருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு மீண்டும் தேர்தல் வருகிறது. அப்ப வந்து மக்கள்லாம் வந்து நீங்க பொதுச்செயலாளர் வரணும், அப்படி இல்லைன்னா இயக்கம் இப்ப இதாயிட்டு இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு நானும் பொதுச்செயலாளர் போட்டி போட்டு வந்தோம். அப்ப எலெக்ஷன்லயே பல தில்லுமுழுகளை அப்ப இன்றைக்கு தேர்தல் ஆணையம் செய்கிற இந்த தில்லுமுழுகளை எல்லாம் ஜவஹர்லால் அவர்கள் செய்தார். தேர்தல் பொறுப்பாளராக அவருடைய மாமி மகன், அவருடைய சொந்த அப்பாவுடைய தங்கச்சி பையனை தான் 2 பேரை போட்டிருந்தோம். ஒரு அவுலியாங்கிற ஒரு சகோதரர், அவர் ரொம்ப கரெக்டா இருப்பார், கரெக்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. அவருக்கு உறுது துணையாக இவரை போட்டிருந்தோம். அவரு அந்த நேரத்துல வந்து அவருடைய மகன் ஜெர்மன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த நேரத்துல அவர் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை பிறந்ததை பார்க்கறதுக்காகவும் குழந்தை பேருக்காகவுமே கணவனும் மனைவியும் அவங்க போக வேண்டியா போச்சு. அப்ப இவர் தான் முழுசும் பார்த்தாரு. அதுலேயே ரொம்ப தில்லுமுழுகள் செய்தாங்க. அப்புறம் நான் போச்சா வந்தேன். அதுக்கு பிறகு தொடர்ந்து அதாவது தவறானவர்களுக்கு பதவி கொடுப்பது, அவருக்கு சப்போர்ட்டா இருக்கவங்க எவ்வளவு தப்பு பண்ணாலும் அவங்கள இது பண்ணணும். ஆனா அப்படி ஒரு அறத்துக்கும் புறமரத்துக்கும் இடையில ஒரு பெரிய தாராறு அடிச்சு அவர் முழு அரசியல்வாதியாவே ஆகி எல்லா அதிகாரமும் தாங்க தான் இருக்கணுங்கிறதுக்காக பண்ணாரு. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளை தன்னோட கையில வச்சுட்டு என் மீது நடவடிக்கை எடுத்தாங்க. கோர்ட்டு மூலியமா இடைக்கால தடை ஒன்று வாங்கினாங்க. வழக்கு நிலுவையில் இருக்குது. ஏன்னா 1995 அந்த இயக்கம் ஆரம்பித்திருந்தாலும் 2003 தான் ஒரு ட்ரஸ்டா ஃபார்ம் பண்ணோம். அந்த ட்ரஸ்டினுடைய பவுண்டர் தான்
ம். ஓகே.
இப்ப அந்த ட்ரஸ்ட்ல உள்ள எல்லாத்தையுமே நீக்கிட்டு அவர் ஒரு ஆளு அவருக்கு வேண்டியவங்களை போட்டு வச்சிருக்காரு. அது வழக்கு நடந்துட்டு இருக்கு, ஏறக்குறைய முடியும் தருவாயில் இருக்கு. வந்துச்சுன்னா மீண்டும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துக்குள் இன்ஷா அல்லாஹ் உள்நுழைவோம். அதுவரை என் கூட வந்த தோழர்களுக்கு களப்பணி ஆற்ற தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகங்கிற பேர்லயே செயல்பட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இதெல்லாம் வந்தனால அப்புறம் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தோம். ஆனா களப்பணி ஆற்ற முடியலைன்னு நம்ம தோழர்களே கொஞ்சம் படஃபாயி அப்படி அப்படி போனனால சரி இருப்பவர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம் என்கிற அமைப்பை 2022 ஜூன்ல திண்டுக்கல்ல அதை ஃபார்ம் பண்ணோம்.
ஏற்கனவே வந்து தமுமுகல வந்து இருக்கும்போது திமுக அரசுனால வந்து வக்ஃபு வாரிய தலைவரா வந்து உங்களை வந்து நியமிச்சாங்க அந்த சமயத்துல. ஸோ அங்கிருந்து வந்து ஏன் வந்து புதுசா இயக்கம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க? அதுலயே வந்து தொடர்ந்து நீங்க ம்.
அதான் உங்களுக்கு காரணம் சொன்னேன்ல, அது வழக்கு நிலுவையில் இருக்குது. ஐக்கிய அதாவது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகங்கிற பெயரை வந்து சேதப்படுத்துவது பலகீனப்படுத்துவது என்னுடைய நோக்கம் அல்ல.
ம்.
களப்பணி ஆற்றுவதற்கு ஒரு தற்காலிக தளமாகத்தான் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை வந்து வைத்திருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா 2009 பிப்ரவரியில தான் கட்சி மனிதநேய கட்சி ஆரம்பிச்சது. அப்ப வந்த தேர்தலில் பாராளுமன்றத்துக்கு ஒரு இருக்கை தந்தாங்க, திமுக கொடுத்துச்சு.
ம்.
ஆனா அந்த நேரத்துல 2 வேணும் அப்படின்னு கேட்டோங்கிறத விட அதாவது குறிப்பா வந்து 2 பேருக்கு 2 பேரும் பார்லிமெண்டத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்க. அது யாருன்னா அவரும் அன்சாரியும், இப்ப பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்சாரியும் அவரால் உருவாக்கப்பட்டவர் தான் அவர்.
ம்.
அவரை வந்து இப்ப எனக்கு எதிராக உருவாக்குனது அவரு. அப்ப கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க 2 பேருக்குமே பதவிக்காகத்தான். அப்ப நாங்க வந்து கூட்டணியை விட்டு வெளியே வர்றோம். அப்ப கூட்டணியை விட்டு வெளியே வரும் பொழுது நான் என்னுடைய வக்ஃபு வாரிய பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன்.
ம்.
ஸோ நீங்க சொல்ற இந்த இரு இயக்கங்கள், அதாவது உங்களோட இயக்கத்துல இருந்து வெளியில வந்து புதிய இயக்கம் ஆரம்பிக்கிறீங்க. இதை பார்க்கும்போது அதிமுகல இருந்து வெளியில வந்து அமமுக டிடிவி தினகரன் ஆரம்பிப்பாரு. ஆனா அவரோட அல்டிமேட் கோல் வந்து கட்சியை வந்து ரிஃபார்ம் பண்றது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரிதான் இருக்கு நீங்க சொல்றது.
இல்ல, அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃபரெண்ட் என்னன்னா, அது வந்து அங்க வந்து ஆதிக்க போட்டினால வந்து அமமுக வந்து வருது. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திமுகவை வந்து தன்னகப்படுத்த வேண்டும் என்பதுதான் தினகரனுடைய முயற்சி. அதாவது ஒரு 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 திட்டமிடுதல் செய்து இவரை வந்து முதலமைச்சர் ஆக்குறாங்க. அதுக்குன்னு சில திட்டங்களை போட்டு பண்றாங்க. அப்ப இடைத்தேர்தல் வருகிறது. அப்ப இவர் வந்து இடைத்தேர்தல் நிற்பது என்பதுவே முதலமைச்சர் பதவியை பறிப்பதற்காக. அப்ப பதவி போட்டி உண்டாயிடுது. அப்ப அதுக்காக அவங்க வந்து ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணது. தினகரனுடைய பதவி வெறிதான் வந்து இந்த மாதிரியான ஒரு சூழல் உண்டாகுது. இதுக்கும் அதுக்கும் ரொம்ப டிஃபரெண்ட் இருக்கு. நான் இன்னும் தமிழ்நாடு என்னை வந்து மக்களுக்கு முன்னாடி என்னை ஒரு தமுக காரன் தான் பார்க்கிறாங்க. நான் தமுகவை உருவாக்க அதை வந்து மக்களிடத்துல கொண்டு போனதில், களப்பணியாற்றுவதில் அனைவரும் கீழே உள்ள இளைஞர்களுக்கு அதிகமான இருந்தாலும், இன்னும் சொல்ல போனால் ஜவஹர்லால் விட அதிகமாக நான் களப்பணியாற்றியவர். அவர் அந்த காலங்களில் எல்லாம் கல்லூரியில பணியாற்றி கொண்டிருந்தாரு. அவர் 2009 தேர்தலில் நிற்பதற்காகத்தான் அவருடைய பதவியை ராஜினாமா பட்டார்.
ஸோ இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இப்ப இருக்க சூழ்நிலையில தமிழ்நாடு அரசியல்ல வந்து முஸ்லீம் இயக்கங்கள் வந்து நிறைய இருக்கு, கட்சிகள் நிறைய இருக்கு. இப்போ மனிதநேய மக்கள் கட்சியா இருக்கட்டும், மனிதநேய ஜனநாயக கட்சின்னு பிரிஞ்சது, இந்த மாதிரி நிறைய கட்சிகள் முஸ்லீம் லீக்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பெரிய அரசியல் கட்சிக்கும் இடையே ஒரு சிறுபான்மையினர்கள் ஆதரவுக்காக ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி முஸ்லீம் இயக்கங்கள் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதுனால வந்து முஸ்லீம் இளைஞர்களுக்காக இருக்கட்டும், வருங்காலத்துல உள்ள சிறுபான்மையினர்களுக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவா இருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லி வராங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொல்வது 100க்கு 100 உண்மை. அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. இயக்கங்கள் அதிகமானால் இந்த சமூகத்துக்கு கேடுதானே தவிர நன்மை இல்லை. அதை நான் தொடர்ந்து நான் வந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த இயக்கங்களை எல்லாம் ஒன்று இயக்கம், பொலிட்டிக்கல் பார்ட்டினா ஒன்னோ ரெண்டோ, இயக்கம்னா ஒன்னோ ரெண்டோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து எல்லாரும் உட்கார்ந்து அது முடிவு எடுத்தோம்னா நம்ம எப்பவுமே இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பு நமக்கு முக்கியம் இல்லை. அதனாலதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், முஸ்லிம் ஜமாத்துகளாக, வட்டார ஜமாத்துகளாக, இந்த ஜமாத்துகளாக, மாவட்ட ஜமாத்துகளாக அப்படி ஐக்கியப்படுத்தி அதில் இளைஞர்களை வந்து முன்னிலைப்படுத்தி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களை தலைமை தாங்க வைத்து நாம் எடுத்துட்டு போகணும். ஏன்னா இயக்கமோ கட்சியோ இவர்கள் வந்து தலைமை பொறுப்பை விட்டு தர மாட்டாங்க யாருமே.
கண்டிப்பா.
இப்ப தொண்டர்கள் வந்து அவர்கள் வந்து சமூகத்துக்காக உழைப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனா இவர்கள் லாப நோக்கத்தோடு மட்டும்தான் தலைவர்கள் இருக்கிறார்கள். அப்படித்தான் இது வந்து நம்ம பாக்குறோம். தத்துவார்த்தத்தை விட்டு விட்டு, இஸ்லாம் என்றால் இஸ்லாமிய தத்துவார்த்தத்தை விட்டு விட்டு கூட கீழே இறங்கி அவர்கள் வந்து ஒரு முஸ்லீம் ஒரே இறைவன் என்று நம்புகிறவன் தான் முஸ்லீம். இன்றைக்கு இந்த தேர்தல் பாதை எந்த அளவுக்குன்னா எல்லா கோயில்களையும் போய் இவங்களும் பங்கு பெறணும் என்கிற ஒரு நிலை வருவது என்பது ஒரு முஸ்லீமினுடைய நிலை அல்ல. அதற்கு எதிராகத்தான் வந்து இஸ்லாமே வருகிறது. இஸ்லாம் என்பது ஒரு பகுத்தறிவு மார்க்கம் ஆச்சுங்களா. அப்ப அப்படி வரும் பொழுது தேர்தலுக்காக அதை காம்ப்ரமைஸ் பண்ணணும் என்பதற்காக நடிக்கிறார்கள் முஸ்லிம்களே.
யார சொல்றீங்க நீங்க? ஓகே, நீங்க ஜவஹர்லால் அவர்களை ஒரு எக்ஸாம்பிளா சொல்றீங்களா இந்த விஷயம்?
ஜவாஹிருல்லா மட்டும் இல்ல, எல்லா தேர்தலில் நிற்கக்கூடிய முஸ்லிம்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஜவாஹிருல்லா வந்து அப்படி இருக்க மாட்டார் என்று நம்பினோம். அவர் ஒரு தத்துவார்த்த ரீதியாக ஒரு கொள்கையில வந்தவர், அவர் அப்படி இருக்க மாட்டார். நான் இருக்கிற வரை, நான் அதை விட்டு 2019 வர்ற வரை நானும் ஒரு பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தேன். அதுவரை நான் அந்த பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கும் போது அதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலை ஜவாஹிருல்லா சந்திச்சாரு, 3 பேர் சந்திச்சாங்க. அப்பவெல்லாம் இது காக்கப்பட்டது.
ஆனா சார், இவர் வந்து இப்போ வந்து ஒரு தொகுதியுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு பாபநாசத்துல. ஸோ அதுல வந்து கோயில்கள் அதிகமா உள்ள பகுதி அது. ஸோ அந்த இடத்துல வந்து முக்கியமா இந்து சமய அறநிலைத்துறையை வந்து வலியுறுத்தி நிறைய கோயிலுக்கு வந்து லைட் போடுற விஷயங்கள்லாம் வலியுறுத்தி சக்சஸ் ஆக்கியிருக்காரு. ஆனா இதை வந்து ஆனா நம்பிக்கையும் தாண்டி இது வந்து அவருடைய பொறுப்பு இல்லைங்களா?
அதெல்லாம் செய்யணும் சார். சார் அது வேற, இது வேற. இங்க பாருங்களேன், அந்த கோயிலுக்கான அந்த மக்களுக்கான அவர்களுடைய தேவைகளுக்காக பேசுவதும், சட்டமன்றத்தில் வந்து சட்டமன்றத்துக்கு வந்த பிறகு அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அந்த மக்களினுடைய பிரதிநிதி. அப்ப அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்காகவும் பேசுவது என்பது வேறு, அங்கே போய் வழிபாடு நடத்துவது என்பது வேறு. இந்த ரெண்டுக்கும் டிஃபரெண்ட் இருக்கு. அந்த கோயிலுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுக்க வேண்டியது ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய வேலை. அப்ப அதுக்கும் இதுக்கும் டிஃபரெண்ட் இருக்கு.
ஆனா எங்க வழிபாடு நடத்தினாரு?
ஒருத்தருக்கு ஒரு அதாவது இன்னும் சொல்ல போனா ஒரு சகோதரி அவர்களுக்கு வந்து உதவி பண்ணுவது வேறு, அந்த உதவி வேறு விதமாக பண்ணுவது வேறு. ரெண்டுக்கும் டிஃபரெண்ட் இருக்கு. அந்த ரெண்டு டிஃபரெண்ட் பார்த்தா இது.
ஆனா அவர் எந்த இடத்துலயும் போய் வழிபாடு பண்ண மாதிரி தெரியலைங்க சார்.
நான் அவரை மட்டும் சொல்லலைன்னு சொல்றேன்.
ஓகே, பொதுவா சொல்றீங்க.
அதாவது அவர் வழிபாடு நடத்தினாரா இல்லையாங்கிறது மட்டும் இல்லை, அவர் மனித மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வழிபாடு நடத்தினார், கோயில்களில் வழிபாடு நடத்தினாரு. அது மட்டும் இல்லாம இவரையும் அவரையும் வைத்துக் கொண்டு நேரு சொல்றாரு, இவர் வந்து நீங்க முஸ்லீம்னு எடுத்துக்க வேண்டாம், மணப்பாறை இவர் முஸ்லீம்னு எடுத்துக்க வேண்டியதில்லை, இவர் திமுக குடும்பம்.
கே நேரு அவர்கள் சார்.
அவர் சொல்றாரு, திமுக குடும்பம், திமுக ரத்தம் ஓடுது, அதனால நீங்க வந்து இவர் திமுகவுல பொறுப்புல இருந்தவர், அவங்க அப்பாவும் இருக்காரு, அதனால நீங்க ஒரு முஸ்லீம்னு எடுத்துக்காதீங்கன்னு சொல்றாரு. அதை கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீ ஒரு முஸ்லீம் இல்லை, முஸ்லீமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லும் பொழுது அதை அவங்க மறுத்தளிச்சிருக்காங்க. நான் ஒரு முஸ்லீம் தான், அந்த கொள்கையில் தான் இருக்கிறோம். நீங்க முஸ்லீமாக இருந்தா அப்ப திமுக இருக்க முடியாதா அப்படியாவது கேட்டுறேன். அதாவது பள்ளிவாசல் இப்ப கட்டுறதுக்காக கொடுத்த இடமே ஒரு ஃப்ராடு திறந்துங்க. அங்கே ராமர் கோவில் கட்டப்பட்டிருப்பது என்பது எங்களிடத்திலே இருந்து திருடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடத்திலே கட்டியிருக்கிறார்கள். அப்ப இந்த மாட்சிமை மாறுகிற நேரத்தில் அந்த இடத்தை நாங்கள் நிச்சயமாக கைப்பற்றுவோம்.